அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். தவம் அப்படின்னு சொன்னாலே இரக்க குணத்தோடு பிற ஜீவராசிகளை பேணுவதாகும் அப்படின்னு நம்முடைய தெய்வ புலவர் திருவள்ளுவர் நமக்கு வழிகாட்டுகிறார். அதான் சொல்கிறார் திரும்ப திரும்ப, நீ தவம் செய்கிறேன்னா உனக்கு கருணை இருக்கணும், ஜீவகாருண்யம் இருக்கணும், பிற ஜீவராசிகளை பேண வேண்டும், துன்புறுத்தக்கூடாது. நீ சடங்கு செய்கிற அப்படிங்கிறதுக்காக மற்றவங்களை சங்கடப்படுத்தக்கூடாது என்பதை இங்கே சொல்லுகின்றார். சித்தர்கள் அவங்க பார்த்தா பித்தர்கள் மாதிரி தான் இருப்பாங்க. வெளி உலகுக்கு நம்முடைய சராசரி ஊன கண்ணால் பார்க்கும்போது பல இடங்களை பார்க்குறோம், அழுக்கு உடை அணிந்திருப்பார்கள், குளிக்க மாட்டாங்க, முடி சடை முடி அப்படியே தொங்கும், சாக்கடையிலும் தண்ணி எடுத்து குடிப்பாங்க, ஓரமாக படுத்து கிடப்பாங்க. நம்ம போனால் கூட கெட்ட வார்த்தை சில பேர் திட்டி விரட்டி விடுவாங்க. அதாவது சராசரி மனித வாழ்க்கை இல்லாமல் ஒரு பித்து பிடித்தது போல அவர்கள் வாழ்வதை பார்க்கின்றோம். நமக்கு புரியாது, அவங்க வந்து மனநிலை பிறண்டு வேற மாதிரி இருக்காங்களா, அப்படிப்பட்ட ஆட்களா இவங்க, இல்லை தவசிகளா நமக்கு தெரியாது. ஆனால் ஞானிகள் என்ன சொல்றாங்கன்னா, திருவண்ணாமலையிலே நான் சந்தித்த யோகி ராம் சூரத்குமார் விசிறிசாமி என்று சொல்லப்பட்டவர், அவரை சந்தித்த போது அவர் என்ன சொன்னார் என்றால், இத்தகைய தவசிகள் தான் இந்த நாட்டை காப்பாற்றி வருகின்றார்கள். நமக்கு தெரியாது அவங்க என்ன செய்கிறாங்கன்னு. என்னன்னா, கண்ணுக்கு புலப்படாத உலகத்தில் இருந்து கூட இந்த பூமிக்கு தாக்குதலெல்லாம் வருகின்ற பொழுது இத்தகைய தவசிகள், தவம் செய்கின்றவர்கள், சித்தர்கள் அதை தடுத்து அனுப்புகிறார்கள். எளிமையான உதாரணம் சொன்னால், விண்கல் வந்து பூமியை நோக்கி வரும். அது விழுற வேகத்து பார்த்தா அந்த நகரம் கூட உடைஞ்சு போக வாய்ப்பு இருக்குது, அந்த கல் வந்து விழுகின்ற போது. ஏன்னா வண்டியில் வேகமாக போகும்போது ஒரு சிறிய பூச்சி சக்குன்னு பட்டால் கூட அந்த வேகத்துக்கு வலி நமக்கு அதிகமாக இருக்குது. ஒரு விண்கல் ஒன்று பிரபஞ்சத்தில் வெளியிலேருந்து பூமிக்குள்ளே விழும்போது தட்டார்னு அப்படியே அடிச்சதுன்னா உடைஞ்சிடும், கட்டடம் உடையும், என்ன வேணால் பாதிப்பு ஏற்படும். ஆனால் இயற்கையின் பாதுகாப்பு என்ன? அந்த விழுகின்ற அந்த வேகத்திலே உராய்விலே அது அப்படியே பஸ்பமாகி கீழே விழுந்து விடுகிறது. இது உதாரணம் சொல்ல வரோம். இதே மாதிரி தான் இந்த பூமியை தாக்குகின்ற பல்வேறு அசுர சக்திகளிலிருந்து இந்த சித்தர்கள் காத்து வருகின்றார்களாம். அதற்காக தங்களை துன்புறுத்தி கொள்கின்றார்கள் என்று யோகி ராம் சுரத்குமார் ஒரு முறை சொன்னார். அப்போ தவம் என்றால் மனிதனை பாதுகாப்பதற்காக செய்கின்ற அருட்செயல் என்று புரிந்து கொள்ளலாம்.
அசுரர்கள் புராணங்கள் சொல்லப்படுகின்றது. அவர்களுடைய தங்களுடைய சுயநலத்துக்காக அதீத வலிமை வர வேண்டும், அல்லது தன் வாழ்வை வாழ்வு குறையாத சாவே இல்லாத தன் கட்டுப்பாட்டுக்கே எல்லா உலகம் அடங்கியிருக்க வேண்டும் என்பதற்காக யாகம் செய்தவர்கள் உண்டு என்பதை நாம் படிக்கின்றோம். அது ராஜசீகமான ஒரு தவம் என்று சுவாமி விவேகானந்தர் சொல்லுகின்றார். சுயநலத்துக்காக செய்யப்படுகின்றது. ஆனால் தவசிகள் என்பவர்கள் சாத்வீகர்கள், எள்ளளவும் சுயநலமின்றி உலகுக்காக, அதுவும் நான் செய்கின்றேன் என்பதை கூட சொல்லாமல் செய்கின்றவர்கள் தவசிகள் என்று நாம் அறிகின்றோம். அதைத்தான் விவேகானந்தர் சொல்றாருன்னா, கண்ணுக்கு புலப்படுகின்ற தெய்வமாக இருக்கின்ற ஏழைகளை நீங்கள் வழிபடாமல் கண்ணுக்கு புலப்படாத கடவுள்களை வழிபடுவதால் என்ன பயன் என்று சொல்லுகின்றார். இங்கே சொல்லுகின்ற பொழுது விவேகானந்தர் அன்றைய காலகட்டத்திலே வெள்ளைக்காரன் கடுமையாகி நாடு சீரழிந்து கொண்டிருக்கின்ற பொழுது பரோபகாரம், கருணை, சமுதாய சேவை, தரித்திர நாராயணர்கள் என்று சொல்லி சொன்னார். அந்த காலகட்டத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் உண்மையான தவம் என்பது தன்னுள் இருக்கின்ற அந்த ஆன்ம சக்தியை உணர்ந்து இந்த உலகுக்கும் நன்மை செய்வதற்காக என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இப்படிப்பட்ட தவம் யாருக்கு சாத்தியம், யாரால் முடியும் என்றால் வள்ளுவர் நமக்கு இப்படி வழிகாட்டுகின்றார். அது என்ன என்று நாம் பார்க்கலாம். தவமும் தவம் உடையார்க்கு ஆகும், அவம் அதனை அகுதியிலார் மேற்கொள்வது என்று தவம் என்ற அதிகாரத்தின் இருநூத்தி அறுபத்தி இரண்டாவது குறளிலே தெய்வ புலவர் திருவள்ளுவர் இப்படி சொல்லுகின்றார். அதாவது தவம் தவமும் தவம் உடையார்க்கு ஆகும். அதாவது தவம் என்பது யாருக்கு வாய்க்கும் என்று சொன்னால் அத்தகைய தவம் செய்கின்ற குணம் உடையவர்களுக்கு, கொடுப்பினை உள்ளவர்களுக்கு என்று சொல்லுகின்றார். அதுவும் பரிமேலழகர் இதற்கான உரை சொல்லுகின்ற பொழுது தவசியாக இருக்கின்றவர்கள், இப்பிறவியிலே தவம் செய்கின்றவர்கள், உயர்நிலை அடைவதற்காக இத்தகைய யாக யக்ஞ யோக முறையில் இருக்கின்றவர்கள் பூர்வ ஜென்ம பலனினால் முற்பிறவியிலேயே எத்தனையோ தவங்கள் செய்து அந்த பக்குவப்பட்டு பக்குவப்பட்டு தான் அடுத்த நிலைக்கு வரும்போது தவம் செய்வதற்கான வாய்ப்பு கிடைக்கின்றது. அவர்கள் செய்கின்ற தவத்துக்கான பலனும் கிடைக்கின்றது. மற்றவர்கள் இந்த தவசிகள் செய்கின்ற செயல்களை செய்தாலும் கூட மேலோட்டமாக பார்க்கின்ற போது தவம் செய்வதாக தோன்றினாலும் அது தவமாக ஆகாது. அகுதியிலார் மேற்கொள்வது அவம், அது ஆகாது என்று சொல்லுகின்றார். அது அவம் என்றால் இல்லை என்று அர்த்தம், ஆகாது என்று சொல்லுகின்றார். அப்போ தவஸ் யார் செய்கிறாங்களோ அவங்க ஏற்கனவே குடிப்பினை உள்ளது என்று நாம் அறிந்து கொள்கின்றோம். பின்னாளில் வந்து என்ன சொல்லுகின்றார்கள், தவம் என்றாலே ஜீவகாருண்யம் இருக்கணும், மனிதநேயம் இருக்கணும். அப்படி இல்லாமல் நீங்கள் வெறும வெறுமனை சடங்குகள் செய்வதாக இருந்தால் அந்த தவத்தினால் பலன் இல்லை என்று சொல்லுகின்றார்.
ஒரு உதாரணம் சொன்னாங்கன்னா, நம்ம பெரிய புராணத்தில் கண்ணப்ப நாயனார், கண்ணப்ப நாயனாருடைய தந்தை நாகனினுடைய முற்பிறவி பலனினால் இந்த பிறவியிலே அவருக்கு கண்ணப்பன் பிறந்து சிவபெருமானுக்கு சேவை செய்தார் என்று பெரிய புராணம் சொல்லுகின்றது. இப்படி நமக்கு வாழ்க்கையிலே குடிப்பினை என்ன இருந்தாலும் கூட முற்பிறவியிலே நாம் செய்த அந்த நற்காரியங்களின் காரணமாக இப்போது வந்திருக்கிறது என்று நாம் அறிந்து கொள்கிறோம் அல்லவா? அப்படித்தான் தவம் செய்ய வேண்டும் என்றாலும் கூட உங்களுக்கு அந்த குடிப்பினை இருக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். அப்படின்னா அப்போ எப்படி தெரிஞ்சுக்கிறது என்று வந்தால், உங்களை நாடி ஒரு குரு வந்தாலோ அல்லது நீங்கள் ஒரு மகானை நாடி சென்றாலோ அந்த நேரத்தில் இருவருக்கும் புரிந்து விடுமா, எனக்கு வழிகாட்ட போடுகின்றவர் இவர் தான் என்று தெரிந்து விடுவது, தெய்வமே உங்களுக்கு வழிகாட்டும் என்று சொல்லுகின்றார்கள். அப்போ அதுவரை என்ன செய்யணும் அப்படின்னா, தவம் ஏற்ற முடியாத தவம் ஏற்ற வேண்டாம், பிரார்த்தனைகள், நற்சிந்தனைகள், பரோபகாரம், ஒரு தேச காரியத்தில் ஈடுபட்டு செய்வது, சமுதாய பணியில் ஈடுபட்டு செய்வது, தர்ம காரியத்தில் ஈடுபட்டு செய்வது என்று செய்து கொண்டே வருகின்ற பொழுது அத்தகைய செய்கை கூட தவமாக மாறுகின்றது. ஏனென்றால் பரோபகாரம் அங்கே இருக்கின்றது, சுயநலம் சற்றும் இல்லாத பொழுது அது கூட தவமாக மாறுகின்றது. ஆக இந்த காலகட்டத்திலே, இந்த நவீன யுகத்திலே தவம் என்று சொன்னால் எங்கோ காட்டிலே கால் மீது கால் வைத்து பத்மாசனை அமர்ந்து மூச்சு பயிற்சி செய்து என்று இல்லாமல் வாழுகின்ற இந்த வாழ்க்கையிலே பரோபகாரியாய், சமுதாய சேவை செய்பவராய், ஹிந்து தர்மத்தை காக்கும் பணியிலே ஈடுபட்டவராய், இந்த தேசம் உயர்ந்து வாழ வேண்டும் என்கிற நற்சிந்தனையோடு தினசரி பிரார்த்தனை செய்து வந்தாலே உயர் தவமாக மாறுகின்றது. அத்தகைய தவம் உடையவராக நாம் ஆவோம். வரும் சந்ததியும் தவம் செய்வராக மாற்றுவோம். தெய்வ புலவர் திருவள்ளுவர் சொல்கின்றபடி உயர்ந்தவனாக வாழ்வோம். திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெய்ஹிந்த்.